Praise the Lord. 16ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ரா காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஆமென். ஆண்டவரிடத்தில் நன்றியை வெளிப்படுத்துகிற விதமாய் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தாவீது ராஜா இங்கே சொல்கிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ரா காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று. நம்முடைய வாழ்விலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கென்று அநேக ஆலோசனைகளை தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது ஆவிக்குரிய காரியங்களாகட்டும், உலகத்தினுடைய காரியங்களாகட்டும், நமக்கென்று எல்லாவற்றை குறித்தும் ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பது ரொம்ப முக்கியம். இங்கே தாவீது ராஜா ஆண்டவரை துதித்ததினால் ஆண்டவர் அவருக்கு ஆலோசனை தந்தார் என்று சொல்லப்படவில்லை. இங்கே வசனம் சொல்கிறது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று. அதாவது தாவீது ராஜா துதித்ததினால் ஆண்டவர் அவருக்கு ஆலோசனை தரவில்லை. ஆண்டவர் தாவீது ராஜாவுக்கு ஆலோசனை தந்ததினால் அதற்கென்று அவர் நன்றி அறிதல் உள்ளவராய் இருந்து ஆண்டவரை துதிக்கிறார். ஆமேன். நமக்காகவும் ஆண்டவர் அநேக ஆலோசனைகளை தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் ஆண்டவரை துதிக்கிறோமா? ஆமேன். நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்பது மிகவும் முக்கியமான காரியம். எத்தனையோ ஆபத்துகளான சூழ்நிலைகளிலிருந்து நாம் தப்பியிருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய ஆலோசனையினாலையும் அவருடைய வழிநடத்துதலினாலையும் மாத்திரமே. ஆமேன். ஆகையால் இன்றைக்கு வரைக்கும் நாம் பிழைத்திருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய கிருபையினால் மாத்திரமே. அவரே கிருபையினாலே நமக்கு இறங்கி, நாம் அவரை துதித்ததினால் கிடையாது, அவர் நமக்கு கிருபையா இறங்கி நமக்கென்று ஆலோசனைகளை தந்து நம்மை ஆபத்துகளிலிருந்தெல்லாம் பாதுகாத்து, நமக்கு ஆபத்துகளிலிருந்து மாத்திரமல்ல, நமக்கு ஒரு உயர்வையும் தரக்கூடிய ஆலோசனைகளை தந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். ஆகையால் நம்முடைய ஆண்டவருக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய கர்த்தரையே நாம் துதிப்போம். நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. ஆமேன்.